என்னால பண்ண முடியாது. உனக்காக நான் என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியும். என்னால பண்ண முடியாது.
மக்களே, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வேற லெவல் கண்டென்ட் சிக்கிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
நான் பண்ண அவ்வளவுதான் பேச முடியும். போ.
உனக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
உனக்கு நான் பண்ணலப்பா, நான் பண்ணல.
உனக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
இப்படி என்ன ப்ரோ கண்டென்ட்? விஜே பார்வதிக்கும் தண்ணி பழத்துக்கும் செம்ம சண்டைங்க. இன்னைக்கான ப்ரோமோ அப்படி தான் இருந்தது. ப்ரோமோ வந்து அப்படி இருக்கிற மாதிரி உள்ள சீன் இல்லைன்னா நம்ம விஜய் டிவியை வேற லெவலில் கலாய்ச்சி கலாய்ச்சி விட்ருவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதிக்கும் எழுதி வச்சுக்கோங்க, விஜே பார்வதிக்கும் நம்ம தண்ணி பழத்துக்கும் ஃபைட்டுன்னு ஒன்று மூன்றுச்சுன்னா பிபி நைன் வேற லெவல் தாறுமாறாக இருக்கும் ப்ரோ. ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? கூட்டாளிக்குள்ள சண்டைனா எதிரிக்கு செம்ம கொண்டாட்டமாக இருக்கும். அதுக்காக நம்மளுக்கு கொண்டாட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்ம கொண்டாட்டமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் கிடைச்ச இடத்துலலாம் உட்காந்துக்கிட்டு சோபா மேலே படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு பறந்துக்கிட்டு ஸ்ட்ராட்டஜி கண்டென்ட், இவ அப்படி அவ அப்படி, இந்த வீட்டில் அவ பண்ணுறது சரியில்லை இவ பண்ணுறது சரியில்லை, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு இவங்களை பற்றி அவங்கக்கிட்ட அவங்கள பற்றி இவங்கக்கிட்ட எல்லாத்தையும் இவங்க பறஞ்சு பேசி அது இதுன்னு உழப்பிட்டு இருந்தாங்க தெரியுமா ஒரு சம்பவம். இந்த பதினஞ்சு நாளாக இவங்க ரெண்டு பேரும் ஒத்துதாத வேலையே கிடையாது. இவங்களுக்குள்ள சண்டை மூன்றுச்சுன்னா வேற லெவலில் பிபி இருக்கும். உண்மை முகத்திரை கிளியும். விஜே பார்வதியெல்லாம் திவாகர் இறங்கி பேசுறதுக்கு ஆரம்பித்தா, ஒரு வேளை திவாகர் இறங்கி விஜே பார்வதி பேச வச்சா கண்டென்ட் தாறுமாறாக இருக்கும். பிபி நைன் பயங்கர விறுவிறுப்பாக போகும். எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டை மட்டும் எப்படா முட்டிக்கும்னு காத்துட்டு இருந்த ஒரு ஆள் நம்ம தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்க மூண்டுக்கிட்டா தான் கிட்டத்தட்ட பிபி நைனில் உள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரோட முகத்திரையும் வெளியே கொண்டுட்டு வருவாங்க. டேய், உன்னை பற்றி விஜே பார்வதி அப்படி சொன்னாடா அன்னைக்கு, உன்னை பற்றி நம்ம தண்ணி பழம் அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்னு இந்த விஜே பார்வதி அங்கே போய் சொல்ல, இந்த தர்பூசணி இங்கே போய் சொல்ல, இந்த தர்பூசணியும் நம்ம சந்திரமுகியும் இறங்கி சண்டை கட்ட ஆரம்பிச்சா பிபி நைன் வேற லெவலில் டிஆர்பி எகிறு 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 எகிருன்னு எகிரிக்கிட்டே இருக்கும். நீ எழுதி வச்சுங்க, எப்படா இவங்களுக்குள்ள சண்டை மூ ரெண்டு பேரும் எப்படா முட்டிக்குவாங்க மோதிக்குவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஆளில் நம்ம தான் முதல் இடத்துல இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மை சுப சுயரூபம் வந்து ரெண்டு பேர்த்தோட உண்மை சுயரூபமே வெளியே வரும். தண்ணிப்பழம் கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து ஒன்று ரெண்டு தவறுகள் செய்தாலும் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிக்கிறோம், பாசிட்டிவிட்டி தண்ணிப்பழம் கூட ஒரு ஒரு வெகுளியான ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. ஆனால் விஜே பார்வதி முழுக்க முழுக்க விஷம். அந்த விஷம் நம்ம திவார கக்க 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 விஜே பார்வதி யாரு அவங்க இதுதான் உண்மை முகம், இவ்வளோ நாளாக வேஷம் போட்டாங்க, நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தர்பூசணி அண்ணா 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 அண்ணான்னு கண்டென்ட்டுக்காகவும் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இவ்வளோ நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன ப்ரோ கண்டென்ட்டுக்காக விஜய் பார்வதி பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தர்பூசணி உலகத்தில் வந்து அவர் போடாத ரீலே இல்லை. ரியல் லைஃப்பில் சோசியல் மீடியாவில் இறங்கி பார்த்தீங்கன்னா தர்பூசணி தின்னுட்டு கண்ட மேனி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ தர்பூசணியோட ஒட்டிகிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம தெரியும், வெளியில் இன்னும் எக்ஸ்ட்ரா தெரியும். ஆல்ரெடி விஜய் பார்வதி வந்து ஒரு வீடியோ ஒரு சோசியல் மீடியா ஃபேஸ் கிட் தான். பட் இருந்தாலையும் நம்ம தர்பூசணியோட சேரும்போது வேறு லெவலில் ரீச் ஆகும்னு தெரிஞ்சே தான் அந்த தங்கச்சி கேம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எப்போ சண்டை வருதோ அந்த நிமிஷத்துலேருந்து விஜய் பார்வதியோட உண்மை முகம் வெளிவரும். திவாரோட ரோல் சூப்பராக எடுப்படும். இப்போ என்ன ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு, இதை விட தாறுமாறாக இருக்கும். விஜய் பார்வதி பிபி நைன் ஹவுஸ்குள்ளார கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு, நான் அப்படி தான் பண்ணுவேன், நீ என்ன கேட்குறது, அப்படிலாம் சொல்ல முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கேரக்டரை யார் இறங்கி கேள்வி கேட்குறாங்களோ, அது தண்ணி பழமாக இருக்கட்டும், வேறு யார் யார் இறங்கி பிபி நைன் ஹவுஸ்க்குள்ளார கேள்வி கேட்குறாங்களோ எழுதி வச்சுக்கோங்க மக்களே, அவங்க ஹீரோவாவாங்க. ஏன்னா விஜய் பார்வதி முழுக்க முழுக்க நெகட்டிவ் ஸ்ட்ராட்டஜியை மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. ப்ரோ நான் சொன்னது ஒரு நாள் உண்மையாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் மறக்காமல் சொல்லுவீங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை, யதார்த்தம். நல்லா யோசிச்சு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் லைக் பண்ண மறந்துடுறீங்க ப்ரோ, லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். அப்போ விஜய் பார்வதி பற்றி, நம்ம தண்ணி பழத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எப்படி ப்ரோ விஜய் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி வெளிப்படும்? திவார்கிட்ட நடிச்சிட்டு இருந்தது முழுக்க முழுக்க கண்டென்ட் கிரியேட்டு ஸ்ட்ராட்டஜின்னு என்னைக்கு தெரிய வருதோ, எப்போ வந்து நம்ம தண்ணி பழத்தை போட்டு விஜய் பார்வதி தாளிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையிலிருந்து சந்திரமுகி சொன்ன சந்திரமுகி படத்தில் சொன்ன மாதிரி உண்மை முகம் விஜய் பார்வதியோட உண்மை முகம் வெளிவரும் அன்னையிலிருந்து. ஸோ வேறு லெவலில் இருக்கும். நம்ம யார் எதிர்த்து கேள்வி, நம்ம தண்ணி பழமே இறங்கி கேள்வி கேட்டால் தண்ணி பழத்துக்கு ஓட்டு லிஸ்ட்டு தாறு மரம் விழுகும். ஏன்னா விஜய் பார்வதி நெகட்டிவ், எனக்கு அப்படி தான் தோணுது. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் ஒரு ஷேரை தட்டி விடுங்க மக்களே. அடுத்தடுத்து பிக் பாஸ் லைவில் அடுத்தடுத்த வீடியோவில் பேசிகிட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.